கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலை நேரிமங்கலம் காட்டுப்பகுதியில் ஆபத்தாக நிற்கக்கூடிய மரங்களை வெட்டி நீக்கம் செய்ய நடவடிக்கை வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்து வருகிறது. கடந்த தினம் KSRTC பேருந்து மீது காய்ந்த மரக்கிளை ஒடிந்து விழுந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலை கடந்து செல்லக்கூடிய நேரிமங்கலம் காட்டுப்பகுதி தேசிய நெடுஞ்சாலையில் ஆபத்தாக நிற்கக்கூடிய பெரிய மரங்களை வெட்டி நீக்கம் செய்ய நடவடிக்கை இல்லை. பல மரங்களும் காய்ந்து எப்பொழுது வேண்டுமானாலும் கீழே விழும் நிலையில்தான் உள்ளது. ஆபத்தான மரங்களை வெட்டி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை நாட்களாக உயர்ந்து வருகிறது. கடந்த தினம் KSRTC பேருந்தின் மீது காய்ந்த கிளை ஒடிந்து விழுந்து கண்ணாடி உடைந்தது. பயணிகள் நூல் இலையில்தான் உயிர் தப்பியது.
ഞാനിവിടെ വന്നപ്പോഴത്തേക്ക് ഒടിയുന്ന സൗണ്ട് കേട്ടു. അന്നേരം ഇച്ചിരി അപ്പയ്ക്ക് കൈ കൊടുത്തു നീങ്ങാന്ന് വെച്ചപ്പോഴത്തേക്ക് എൻ്റെ പുറകിൽ കഷ്ടി രക്ഷപ്പെട്ട് അങ്ങ് വന്നതാണ്. ഇപ്പോൾ ഒടിഞ്ഞ് വണ്ടി എല്ലാ സൈഡും പോയാണ്.
ஒரு வாரத்துக்கு முன் 3 முறைதான் தேசிய நெடுஞ்சாலையில் மரங்கள் கீழே விழுந்துள்ளது. பல நேரங்களில் வாகனங்கள் விபத்தில் சிக்காமல் இருப்பது நூல் இலையில்தான். மழைக்காலங்களில் உயிரை கையில் பிடித்துக் கொண்டுதான் வாகன பயணிகள் நேரிமங்கலம் காட்டுப்பகுதி வழியாக கடந்து செல்வது. கனமழையின் காரணமாக தேசிய நெடுஞ்சாலையில் மரங்கள் வேரோடு சாய்ந்து விழுவதும் தொடர்கதையாக உள்ளன. கடந்த மழைக்காலங்களில் இந்த பகுதியில் அதிக அளவு தண்ணீர் பாய்ந்து சென்றதும் குறிப்பிடத்தக்கது. மரம் விழுந்து போக்குவரத்து தடை உட்பட உள்ளவைகளும் ஏற்பட்டுள்ளன. உடனடியாக காய்ந்த மரங்களை வெட்டி நீக்க நடவடிக்கை வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. News bureau, Adimali.